வணக்கம் நேயர்களே, தமிழ்நாடு கிராம வங்கியோட மொபைல் பாங்கிங் ஆப் TREAT பத்தி இப்போ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாலே தமிழ்நாடு கிராம வங்கி பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம நிதி மேலாண்மை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் ஓட துணை சேனல், அதாவது பொது அறிவு, ஆன்மீகம், ஜோசியம், தினசரி ராசி பலன் சேனல்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. பேருக்கேத்த மாதிரியே தமிழ்நாடு கிராம வங்கி கிராமங்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி. சரியா சொல்லணும்னா இணைக்கப்பட்ட வங்கி. என்ன, பழைய சிவாஜி கணேசன் மனோகரா படம் மாதிரி அழைக்கப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு வங்கியோட ஹிஸ்டரி அண்ட் ஜியோகிராஃபி சொல்லறியேன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டுல பாண்டியன் கிராம வங்கி மற்றும் பல்லவன் கிராம வங்கினு ரெண்டு வங்கிகள் சிறப்பா செயல்பட்டு வந்தாங்க. அப்புறம் யாரு என்ன எங்க ரூம் போட்டு யோசிச்சாங்கன்னு தெரியல. நாம் இருவர் நமக்கு இருவர் பாலிசி மாறி ஒருவரே போதும் அப்படின்னு இரண்டு ஒன்றானால் நீங்களும் ஜெயிச்சது போல நானும் ஜெயிச்சது போலாகும். மாயா பஜார் வசனத்தை மாத்தி பேசி ரெண்டு வங்கியும் ஒன்னாகிட்டாங்க. அப்புறம் அப்புறம் என்ன, விழுப்புரமா இல்ல சேலம்? சேலத்து மாம்பழம் நல்லா இருக்கும் அப்படின்னு முன்னாடி விருதுநகரை தலைமையிடமா இருந்த வங்கியை சேலம் மாநகரம் ஷிபிட் பண்ணிட்டாங்க. ஒரு வங்கி ஐஓபி ஸ்பான்சர் பண்ண, இன்னொரு வங்கியை இந்தியன் வங்கி ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்துச்சு. கிராம வங்கி அப்படின்னு சொன்னா அதுல ஐம்பது சதவீதம் பங்கு மத்திய சர்க்கார் வச்சிருப்பாங்க, பதினைந்து சதவீதம் பங்கு மாநில சர்க்கார் வச்சிருப்பாங்க, மீதி முப்பத்தைந்து சதவீதம் பங்கு ஸ்பான்சர் பண்ற பொதுத்துறை வங்கி வச்சிருப்பாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா முற்றிலும் அரசாங்கத்தால் நடத்தப்படும் வங்கி இந்த கிராம வங்கிகள். இதே மாதிரி முற்றிலும் அரசாங்க வங்கி இன்னொன்னு இருக்கு, அத பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம். சரி, ரெண்டு வங்கியும் இணைச்சு அதுக்கு இந்தியன் வங்கியே ஸ்பான்சர். ஐஓபி மக்கள், என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், அதுல ஆனந்த கண்ணீர் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுசு வச்சிட்டாங்க. இப்போ அடுத்து பேர் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. பல்லவனா பாண்டியனா குக்கா குக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. சரி, ரெண்டு பேர்லையும் கொஞ்சம் எழுத்த சேர்த்து பால்பாண்டி வங்கி அப்படின்னு வைக்கலாம்னா பாண்டிதான் முதல்ல வரணும்னு ஒரு சாரார் சொல்ல, பாண்டிபல் வங்கி அப்படின்னு வச்சா உடனே ஒருத்தர் வந்து, சார் என் பல் ஆடுது, ஏதாவது பல் இருந்தா கொடுங்கன்னு கேட்டார். இவங்க என்னையா இங்க அதெல்லாம் சேல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்ல, அவரு அப்புறம் என் சார் பாண்டி பல் வங்கி அப்படின்னு பேர் வச்சிட்டு பல் சேல்ஸ் இல்லைனா எப்படின்னு கேட்டாரே பார்க்கலாம். அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. பாண்டிப்பல்லும் வேண்டாம் பால் பாண்டியும் வேண்டாம், தமிழ்நாட்டுக்காக ஒருங்கிணைந்ததால தமிழ்நாடு கிராம வங்கி அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்போ வங்கி பத்தியும் வங்கியோட பேர் காரணமும் ஆதாரபூர்வ படக்காட்சியோட தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
வாங்க, உங்களுக்கு ஒரு TREAT கொடுக்கலாம். தமிழ்நாடு கிராம வங்கியோட மொபைல் பாங்கிங் சேவையோட பேர்தான் TREAT. கூகுள் பிளே ஸ்டோர்ல பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். அப்புறம் பதிவிறக்கம் பண்ணி நூத்தி ஓராவது ஆப்பா வச்சுக்கங்க, நான் வரேன் பை. அப்புறம் என்னங்க, அது போனா இல்ல குப்பை தொட்டியா? இவ்ளோ ஆப் வச்சிருக்கீங்க. போன் கம்பெனிகாரன் அவனே ஒரு ஐந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பான். அதுக்கு மேல நீங்க ஒரு ஐம்பது ஆப் போட்டு வச்சா அது சரி. இந்த ஒன்று ஆப்ல எத்தனை யூஸ் பண்றீங்க டெய்லி? ஒரு பத்து ஆப் கூட இருக்காது. அப்புறம் எதுக்கு ப்ரோ பீரோ இத்தனை? உடனே போன் கிளீனிங் ஆப் இன்ஸ்டால் பண்ணிராதீங்க, அது பூரா வைரஸ். நீங்க வாங்கின கடனை உங்களுக்கு தெரியாம உங்க கான்டாக்ட்ஸ்க்கு அனுப்பி வச்சிரும். தேவை இல்லாத ஆணிய நீங்களே போ. ஓகே, சரி, ட்ரீட்க்கு வருவோம். இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பதால் ஆப் மொழி ஆங்கிலம் மற்றும் தமிழ் தவிர நம்ம ஊரில் மருத்துவ கழிவு குப்பை கூடையாக நினைக்கும் எண்டே கேரளாமாம் மொழி மலையாளம், அல்லு தெளிக்கும் சுந்தர தெலுங்கு மொழியும் உந்தி. எதுக்காக மலையாளம் தெலுங்கு வச்சிருக்காங்க? பரந்த சிந்தனை. இதே சிந்தனை அருகில் இருக்கும் அயல் மாநிலத்தவருக்கும் இல்லை என்றால் வரவேண்டும் என விழைகிறோம். ஓகே, ஆப் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி உங்க TNGB வங்கி அக்கவுண்ட்ல கொடுத்த அலைபேசி எண் உள்ள சிம்மை தெரிவு செய்து ரெண்டு சிம் வச்சிருந்தா, என்னையா ஏதோ ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்க மாதிரி சொல்றீங்க பாஸ், ரெண்டு பொண்டாட்டி கூட மெயின்டைன் பண்ணலாம், ஆனா ஏர்டெல் ஜியோ மாறி மாறி விலை ஏத்த ரெண்டு சிம் மெயின்டைன் பண்ண முடியல. எங்க விட்டோம்? சிம்மை செலக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படியே உங்க லொகேஷன் ஆன் பண்ணி பெர்மிஷன் கொடுங்க, பக்குனு புடிச்சுக்கும். மற்ற பெரிய மொபைல் பாங்கிங் ஆப்க்கு டஃப் கொடுக்கிற விதமா எல்லா வங்கி சேவையும் இதுல இருக்கு. யூபிஐ தவிர அதுவும் அடுத்த வெர்ஷன்ல வரும் போல. இத பயன்படுத்தி நீங்க உங்க பண பரிமாற்றம் தேவைகளை பூர்த்தி செய்யலாம். கிளைக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. டேய் அடப்பாவி, நான் பிரான்ச்க்கு போறதே அங்க கவுண்டர்ல ஒரு அழகு தேவதையை பார்க்க தானடா, அதையும் கலைக்க பார்க்கும் உடனே அப்டினு திட்டுறது கேக்குது. உங்க சந்தோஷத்தை நான் கலைக்க மாட்டேன். இந்த ஆப் யூஸ் பண்ணியும் உங்க தேவதை கிட்ட டவுட் கேட்கலாம், எங்க பாஸ்வேர்ட் எப்படி ரீசெட் பண்றது? இதுல என்னோட பாலன்ஸ் கம்மியா காட்டுது. உங்களுக்கா சொல்லி கொடுக்கணும் பாஸ், ப்ரோ, தலை, ஜி, ஸ்டார்ட் மியூசிக். TREAT எடு, கொண்டாடு. இன்னொரு இயல்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க.